வணக்கம் மக்களே, நான் உங்கள் யூடியூப் சேனல் ஏழையின் சிரிப்பில் வாசுதேவன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன தலைப்பு பற்றி விவாதிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, எல்லாராலையும் முடியும். ஆனால் யாரும் முயற்சி பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு அது மேலே நம்பிக்கையும் இல்லை. நம்பிக்கை இல்லாமல் பணம் கொட்டி எடுத்துன்னு போய் அதை பண்ணுறாங்க. என்னப்பா நீ நம்பிக்கை இல்லை பணம் கொட்டி பண்ணுறாங்க, எதை பற்றிப்பா பேச போகிறேன்னு கேட்குறீங்களா? தனியார் பள்ளியில் பயிலும் பணக்கார குழந்தைகள், நடுத்தர குழந்தைகள், இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு பணத்தை எத்தனை கொட்டி தனியார் பள்ளியில் அவங்க பசங்களை படிக்க வைக்கிறாங்க. குறைந்தபட்சம் எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அதிகபட்சம் 12வது வரைக்கும், சில பேர் காலேஜ் வரைக்கும் கூட ப்ரைவேட்லேயே படிக்க வைக்கிறாங்க. எங்களுக்கு அங்கே தாங்க செக்யூராக இருக்குது, பணம் போனால் கூட பரவாயில்லைங்க, நாங்கள் பணத்தை அங்கே தாங்க எடுத்துன்னு கொட்டுவோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை கொஞ்சம் ஆழ்ந்து கவனிங்க. நம்ம என்ன புதுசாக சொல்லிட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக எதுவும் சொல்ல போகிறது இல்லைங்க. தனியாரில் படிக்கிற பணக்கார குழந்தைகள், நடுத்தர வர்க்கத்தினர் அத்துணை குழந்தைகளையும் வரும் கல்வியாண்டு முதல் அரசு பள்ளியில், அரசு கல்லூரியில் சேர்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க, மிகப்பெரிய ஒரு சமுதாய மாற்றத்தை உருவாக்குங்க. அது எப்படிங்க திடீர்னு தனியார் ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து என் குழந்தை இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க சொல்கிறீங்க கேட்குறீங்களா? சாத்தியம்தாங்க. இந்த அரசாங்கம் எந்த ஒரு பள்ளியிலும் நாங்கள் உங்களை சேர்க்க மாட்டோம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாது, ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பும் கிடையாது. ஆனால் தனியார் ஸ்கூலில் வேணால் மார்க் உங்கள் பசங்க கம்மியாக இருக்குது, நீங்கள் எதுவுமே சேர்த்துங்க வெளியில் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசு பள்ளியில் வாய்ப்பே கிடையாதுங்க. இவ்வளோ பேசுறியப்பா, நீ அரசு பள்ளியில் படிச்சியான்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நான் 1வதுலேருந்து பிஎஸ்சி கணிதம் வரைக்கும், பட்ட படிப்பு வரைக்கும் அரசு பள்ளி, அரசு கல்லூரியில் தாங்க படித்தேன். அந்த கர்வம் எனக்கு எப்பவும் உண்டுங்க. சரிப்பா, திடீர்னு தனியார் ஸ்கூலில் தனியார் காலேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அரசு பள்ளியில் சேர்க்க சொல்கிறேன், அதனால் வந்து என்ன லாபம்னு கேட்குறீங்களா? அதனால் வந்து நிறைய ஆசிரியர் பணியிடங்கள் அரசாங்கத்தால் நிரப்பப்படும். அரசின் கவனத்திற்கு இந்த ஆண்டு வந்து 10 லட்சம் பேர் படிக்கிறாங்க, இந்த எக்ஸ்ட்ரா இந்த ஒரு 10 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க தமிழகம் முழுவதும் சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கு உடனடியாக ஆசிரியர் பணியிடங்கள் அரசாங்கம் உருவாக்கும். ரெண்டாவது, அரசாங்கத்துக்கு நீங்கள் எத்தனை வந்து அரசு பள்ளியில் சேர்த்தீங்கன்னா தனியார் பள்ளியில் கொடுக்குற அந்த கட்டணங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் நன்கொடையாக கூட வழங்கலாம். உங்களால் வந்து அரசு பள்ளி தரம் மேம்படும். எனவே தயவு கூர்ந்து அரசியல்வாதியாகட்டும், பணக்காரர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும், உங்கள் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க ஊக்குவியுங்கள் என்று உங்கள் பாதம் பணிந்து பணிவோடு வேண்டி கேட்டுக்கொண்டு வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.